அன்பு, ஆனந்தம் மற்றும் பரவசத்தின் கண்ணீர் உங்கள் கன்னங்களை நனைத்திராவிட்டால், வாழ்க்கையை இன்னும் நீங்கள் ருசிக்கவில்லை.
வீட்டுக்குள்ளே ஆனந்தம் நடக்க முடியாது, வீதிலேயும் நடக்க முடியாது, உலகத்துலேயும் நடக்க முடியாது. நடந்தால் நமக்குள்ளே மட்டும்தான் நடக்க முடியும். எனக்குள்ளே நான் எப்படி அமைதியாக ஆனந்தமாக இருக்குதுன்னு புரிஞ்சிட்டிங்கன்னா வெளியே சூழ்நிலை நமக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு இனிப்பாக உருவாக்குவோம். எப்பவுமே வெளியே ஒன்றும் தப்பு நடக்கலை. இல்லை நம்ம வீட்டில் எல்லாம் கற்றுக்கிறாங்க கற்றுக்கிறாங்க அவ்வளோதான். அமைதி ஒன்றும் கெடுத்தலையே, அவரை சும்மா கற்றுக்கிறாங்க அவ்வளோதானே. இப்போ பாருங்கள் எவ்வளோ கற்றுக்கிறாங்க, நம்ம அமைதியான உட்காந்துருக்குறோம். அமைதியாக தானே உட்காந்துருக்குறோம், என்ன பிரச்சனை? அமைதி இல்லாதது, ஆனந்தம் இல்லாதது வீட்டில் இல்லை. சுத்தம் இருக்கிற சூழ்நிலை அப்பப்போ விழுந்துடும். இப்படி விழுந்துட்டா என்ன பண்ணலாம்? நமக்குள்ள அமைதி ஆனந்தம் இல்லாமல் பண்ணிடலாமா? பண்ணிடலாமா? சூழ்நிலை இப்படி தான். ஒரு தடவை அந்த டேப் கட் ஆகிடும், விழுந்துடும். இன்னொரு தடவை வீட்டில் ஏதோ கட் ஆகிடும், அவர் விழுந்துடுவாங்க, இன்னொன்று விழுந்துடும், இல்லை இதே விழுந்துடும். விழுந்துடும் தானே? இல்லை சுத்தம் இருக்கிறது விழுந்துடும், இல்லை ஒரு ஒரு நாள் இதே விழுந்துடும். என்ன பண்ணுறது? இது விழுகாமல் இருக்கணும்னா கொஞ்சம் யோசித்து பார்க்கணும். இதில் என்னென்ன விழுக முடியும்? உடல் கீழே விழுக முடியுமா? முடியுமா? முடியும். மனம் கீழே விழுக முடியுமா? ஒரு ஒரு தடவை விழுந்துடலாம். சூழ்நிலை விழுக முடியுமா? ம் விழ முடியும். உங்கள் வீடு கீழே விழுக முடியுமா? முடியும். வேண்டாம், ஆனால் முடியும். ஸோ என்னென்ன விழுக முடியுமோ எல்லாமே ஒரு தடவை இப்படி பார்த்துடலாம். விழுகணும்னு நமக்கு ஆர்வம் இல்லை, ஆனால் விழுக முடியும். விழுந்துட்டா அது ஒன்றும் அதிசயம் ஒன்றும் இல்லை. உடல் கீழே விழுந்துருச்சுன்னா அது ஏதோ பெரிய விஷயம் நடந்துச்சு ஒன்றும் இல்லை, விழுகிறது தான் இது. வீடு கீழே விழுந்துருச்சுன்னா அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, விழுகிறது தான் அது. எல்லாமே கவனித்து பார்த்தீங்கன்னா உலகத்தில் ரொம்ப ஆழமாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்று இருக்குது, அது கீழே விழுக முடியாது. அது கூட தொடர்பு வந்துருச்சுன்னா அதுக்கு தான் நம்ம ஆன்மீகம் சொல்கிறது. என்னென்னா கீழே விழுக முடியாது அந்த தன்மை, என்னமே நடக்கணும்.
ஒன்றும் நடக்கக்கூடாது, ஒன்றும் நடக்கக்கூடாதுன்னு ஒன்றும் நடக்காமல் போயிடுச்சுன்னா வாழ்க்கையில் நல்லா இருப்பீங்களா? ம் நிறைய பேர் என்கிட்ட வர்றாங்க, சத்குரு நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க, எனக்கு ஒன்றும் நடக்கக்கூடாது. ஐயோ, இது எந்த மாதிரி வாழ்க்கை? என்னோடய ஆசீர்வாதம் என்னென்னா எல்லாமே நடக்கட்டும் உங்களுக்கு. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் என்னென்ன நடக்க முடியுமோ எல்லாமே நடக்கட்டும் தானே, வேண்டாமா? வாழ வந்திருக்கீங்களா, வாழ்க்கையை தவிர்த்தணும்னு வந்திருக்கீங்களா? வாழ வந்திருந்தா எல்லாமே நடக்கணும் தானே.
சத்குருவின் இந்த வாசகம் எனக்கு மிகவும் பிடித்தது. உங்களோடும் பகிர விரும்பினேன்.